வந்த உடனே என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த பாத்தீங்கன்னா இந்த காணொளிகள்ல சமூக வலைதளங்கள்ல அந்த தம்புனையில் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க வந்து ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணி இதுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அதை பார்த்து வந்து வியப்படைகிறோம், இதெல்லாம் சாத்தியம்னு நினைக்கிறோம். ஆனா நேர போய் அதை யாரும் கேட்கறது இல்ல. சார் வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்தின் மூலமா ஒரு 2 ஏக்கர் மூலமா ஒரு 40,000 ரூபாய் இதுல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்தாலே தெரியும், அதுதான் சாத்தியக்கூறு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வெளியில இருந்து பொருள் வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து அவர் 6 லட்ச ரூபாய் ஈட்டுறாரா இல்லையான்றது அதுக்குள்ள போக தேவையில்லை. நம்ம எதுக்கு வந்தோம்னா இந்த விவசாயத்தின் மூலமா இந்த 2 ஏக்கர்ல என்னெல்லாம் சாத்தியம். ஏன்னா இப்ப நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எனக்கு தெரியணும், ஒரு 2 ஏக்கர்ல இந்த மெத்தட்ல பண்ணணும்னா எவ்வளவு வரும்னு தெரிஞ்சோம்னா நமக்கு வந்து அது வந்து பயனுள்ளதா இருக்கும். அதுல ஒரு 40,000 ரூபாய் சார் வந்து எடுத்துட்டு இருக்காரு. மற்ற சர்வீஸ் மூலமா இப்ப பாத்தீங்கன்னா ஃபுட்டு அவர் சொன்ன ஸ்டோரியில உங்களுக்கு இது பண்ணியிருப்பீங்க, சமைச்ச சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து இயற்கை விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு கடை ஒன்று வச்சிருக்காங்க, நான் வர்றப்ப பார்த்து நீங்க பார்க்கலாம், நம்ம போறப்ப காமிக்கிற அந்த வீடியோக்கெல்லாம். அந்த மாதிரியான ஒரு கடையை வந்து இங்க வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நிறைய பேர் வர்றாங்க. அதெல்லாம் அமையணும். என்ன சார், மற்றவங்களுக்கு அமையுமான்னு தெரியல.
கண்டிப்பா அது அமையணுங்க.
ஸோ அதன் மூலமா இப்ப பணம் ஈட்டுறாங்க. நம்ம வந்து அது எவ்வளவு ஈட்டுறாங்க, அதுல எவ்வளவு வருது அப்படின்றத நம்ம கால்குலேஷன் பண்ணணும்னா மொத்தமா வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சார் எடுப்பீங்க?
அது அதான் சொல்றேனே, அந்த 6 லட்சங்கிறது வந்து நமக்கு என்ன சொல்றது, ப்ராஃபிட் கிடையாதுங்க, மொத்தமா வர டிரான்சாக்ஷன் அது.
ப்ராஃபிட் கிடையாது. ஓகே ஓகே ஓகே,
ஸோ அதுல எனக்கு எல்லா செலவும் போக கைக்கு நிக்கிறது போனா 1 லட்ச ரூபா நிற்கும். நானும் ஒய்ஃப் பிளஸ் எல்லாரும் போட்டு வேலை செய்யறோம் இல்லைங்களா, அதுல 1 லட்ச ரூபா நிற்கும் எனக்கு. அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கு அந்த நிலைக்கு வரதுக்கு எனக்கு 5 வருஷத்துக்கு உழைப்பு இருக்கு.
ஸோ கரெக்ட்.
அதுதான்
நீங்க வந்து என்னன்னா 5 வருஷம் உழைக்கணும். நீங்க 5 வருஷம் உழைக்கணும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூழல் நிறைய அமைஞ்சிருச்சு. நிறைய பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய பீப்புள்லாம் இந்த இயற்கை ஆர்கானிக் காய்கறி எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்றதுக்கு விருப்பப்படுறாங்க.
அதுதான்.
அது இவங்களை சுத்தி அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா இந்த 5 வருஷமா பில்டப் பண்ணிருக்காங்க இங்க. அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அவங்க கேட்டுதான் இவங்க வந்து வெளியில இருக்கக்கூடிய வெளியில இருந்து இயற்கை விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி இவங்க இந்த கடையில விற்கிறாங்க. இப்படிதான் இவங்க வந்து இதை அடைஞ்சிருக்காங்களே தவிர இதை வந்து நீங்க ஸ்பிளிட் அப் பண்ணீங்கன்னா அதுல இருந்து நிறைய செலவுகள், இங்க வேலை பார்க்குறவங்க, இதுக்கு வாங்குற உரம், இங்க நிறைய இருக்கு இல்லையா செலவுகள் எல்லாம், இதெல்லாம் போக ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெறும் 2.5 ஏக்கர்ல நான் விவசாயம் பண்ண எனக்கு 1 லட்ச ரூபா கிடைக்கணும்னு திரும்பவும் கேள்வி கேட்டுறாதீங்க. ஏன்னா இதுல 40,000 ரூபா தான் கிடைக்குது 2.5 ஏக்கர்ல கீரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கீரை இங்க என்னென்ன சார் போடுறீங்க? கீரை பார்த்தேன்னா
கீரை இருக்கும், நாட்டு காய்கறி இருக்கும், முள்ளங்கி போட்டிருப்போம், மரவள்ளி இருக்கும், முருங்கை இருக்கும், பப்பாளி, வாழை, மா இருக்கு, நெல்லி இருக்கு.
முள்ளங்கி போட்டிருக்காங்க பார்த்தோம், முருங்கை, மரவள்ளி, பப்பாளி, வாழை, நெல்லிக்காய் இருக்கு, அப்புறம் வந்து மா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அளவுல இல்லை, நீங்க இது 2.5 ஏக்கர்ல அங்கங்க இருக்கு. இது பிரதானமா வந்து நீங்க பண்றது கீரை.
மெயினாக கீரை தான்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கூட போட்டிருக்காங்க. கீரை வந்து சார் கண்டினியூவா இந்த காலத்துக்கு இந்த கீரை அப்படின்னு ஏதாவது ஒன்று போடுறீங்களா? அது சொன்னீங்கன்னா நாங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணுவோம்.
இல்லை, இதுல வந்து இந்த பருப்பு கீரை, இந்த பசலை ரகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வெயில் தாங்கி வந்துடும் உங்களுக்கு.
ம்.
அது எக்ஸ்ட்ரீம் சம்மர்ல வராது. வெயில் ஆரம்பிக்கிற காலத்துல வரும் உங்களுக்கு. அந்த ஜூன் ஜூலை, மே ஜூன் ஜூலைல வந்து உங்களுக்கு சரியா வராதுங்க. மற்ற காலத்துல உங்களுக்கு எல்லாமே சமாளிச்சிடும் உங்களுக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அந்த அது என்ன சொல்லுவாங்க, குத்து பசலைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸே இல்லாம அது நீங்க அப்படியே வெயிலே கிடந்தாலும் அது காத்துல இருக்க ஈரத்துல இருந்தே எடுத்துட்டு வளர வைக்கிறது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பயுமே வரும். இதை தவிர்த்து நம்ம போடுறது வந்து புளிச்சக்கீரை, அப்புறம் முளைக்கீரை, அப்புறம் செங்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, இந்த 5 வெரைட்டி உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். இல்லை சிறுகீரை மட்டும் வந்து எல்லா டைமுக்கும் வராது. ரொம்ப வெயில் காலத்துல சிறுகீரை சரியா வராதுங்க. மற்ற 4 வெரைட்டி கீரையும் நல்லா வரும். மணத்தக்காளி வந்து கரெக்டாக வருஷத்துல இந்த முதல் 3 மாசம் மட்டும் நமக்கு வரும். அது நெல் பகுதியில் மட்டும் சரியா வரும் நல்லா.
ஸோ எல்லா கீரையான வகைகளும் இங்கே போட்டு எடுத்திருக்கீங்க நீங்க வந்திருக்கு.
இது சக்கரவர்த்தி கீரை போடுவோம், அப்புறம் சுக்காங்கீரை போடுவோம், காசனி கீரை போடுவோம், அப்புறம் வெந்தய கீரை இருக்கிறதுலே இந்த கீரை பயிர் பண்றவங்களுக்கு வந்து இந்த சின்ன வெந்தயக்கீரை, நீங்க சிட்டி பக்கத்துல இருக்கிறீங்க இல்லை வந்து ஒரு டவுன் பக்கத்துல இருக்கீங்கன்னா சின்ன வெந்தயக்கீரை வந்து அழகா வரும்.
வெந்தயக்கீரை,
இருக்கிறதுலே அது ஷார்ட் பீரியட்ல வருமானம் வர கீரை அதுதான். நீங்க வந்து ஒரு கிலோ விதை வாங்கி 100 ரூபாய்க்கு விதை வாங்கி நீங்க போடுறீங்க அப்படின்னா அதுல இருந்து 100 கட்டு கீரை வரும் வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை.
அதாவது 1 கிலோ போட்டோம்னா அதுல 100 கட்டு கீரை சின்ன சின்ன கட்டு வரும் உங்களுக்கு. அது உங்களுக்கு 12 நாள்ல கைக்கும். இருக்கிறதுலே ஷார்ட் பீரியட் அதுதான்.
12 நாள்ல வந்துடும்.
ஆனா என்னன்னா அதுக்கு தேவை வந்து உங்களுக்கு வெயில் படக்கூடாது, நிழல் இருக்கணும். நிழல்ல போட்டு ரொம்ப நல்லாவும் இருக்கக்கூடாது. வெயில் நிழல் ரெண்டும் கலந்த இடமா இருக்கணும் உங்களுக்கு. இந்த பச்சை வலை எல்லாம் போட்டுருக்கலாம் பாத்தீங்களாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயக்கீரைக்காக போடுறதுதான்.
ஆமா ஆமா ஆமா, வெந்தயக்கீரைக்காக.
ஆமா,
ம். சிகப்பு கலர்ல ஒரு கீரை போட்டிருக்கீங்களா சார், அது என்ன?
அது செங்கீரைன்னு சொல்லுவோம், இல்ல சிவப்பு முளைக்கீரைம்பாங்க, அது சிவப்பு தண்டிக்கீரைன்னு ஊர் பக்கம் சொல்லுவோம் நம்ம.
சிகப்பு தண்டு கீரை. சார் இப்போ வந்து கீரையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வச்சு நீங்களே அறுத்து நீங்களே புடிங்கி,
நாமளே ஆமா, நம்மளே கீரை பாவுறது நம்மளே பண்ணுவோம், நம்மளே புடிங்கி கொடுத்துக்கோங்க.
ஸோ கீரை வந்து பார்த்தீங்கன்னா பிரதான பொருளாக இங்கே போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே அதிகமாக கீரை போகுது. என்ன சார், எப்பவுமே கீரை நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றாங்க, டெய்லி கீரை வாங்க.
ஆமாங்க, டெய்லியுமே கீரை வாங்குவோம் வருவாங்க. ஆமா
இப்போ மற்ற காய்கறி எல்லாம் இங்கே போட்டிருக்கீங்களா சார் கடையில்?
ஆமாங்க,
அது எல்லாமே வந்து இங்கே விளைவிக்கிறது தானா இல்லை வெளியில இருந்து கொண்டு வர்றீங்களா?
இல்லை வெளியிலேருந்து வருங்க. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம், இப்போ இந்த வருஷம் இந்த மழை காலத்துல ஸ்டக் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ கேளம்பாக்கம்னு சொல்லிட்டாங்க.
வெளியில இருந்து வருது.
கொஞ்சம் செம்மண் பூமி அங்கே, இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் இடம் அது.
ஆ
அங்கே ஒரு 10 ஏக்கர் இடத்துல அங்க காய்கறிக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே தென்னை வாழை நிறைய இருக்குங்க.
ஆ
இப்பதான் அப்படியே அங்கே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அங்கேயும். இது மாதிரி நிறைய பக்கத்துல எங்க திருப்பூர்னு இடம் இருக்கு, அங்க வந்து அங்கிருந்து காய்கறி வரும். குருவாஞ்சேரியில இருந்து போட்டிருக்காரு, அவங்க கிட்ட இருந்து காய்கறி வரும், நமக்கும் வரும், மற்றவங்களுக்கும் போகும்.
இப்போ சார், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் யாராவது இயற்கை விவசாயம் தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களை இப்போ சின்ன அளவில் பண்ணுறாங்க, உங்களை தொடர்பு கொண்டு நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா சார்?
அப்படிதான் நம்ம இங்க இருந்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க்ல தான் நம்ம வந்து ரன் ஆயிட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெங்காயம் எனக்கு வெண்ணந்தூர்ல இருந்து தம்பி போட்டு கொடுப்பா அப்படி, சின்ன வெங்காயம் அவர் மட்டும் தான் போடுவார், அழகா போட்டு வரது கொடுப்பா அப்படி.
ஓ
அப்புறம் அவர்கிட்ட திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த மழைப்பழம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொல்லிமலையில இருந்து வரும், மிளகு அந்த மாதிரி வெளியில இருந்து வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வரும்.
ஸோ வந்து நீங்க அந்த மாதிரி உங்களால அங்க செல் பண்ண முடியலைன்னா
நான் கான்டாக்ட்ஸ் கொடுப்பேன், என்னால முடிஞ்ச வால்யூம் நான் எடுத்துக்குவேன். எக்ஸஸா இருக்கா, நான் யாரெல்லாம் நம்மகிட்ட இருந்து கீரை வாங்கிட்டு போறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தெரியும் நம்ம ஒண்ணு கொடுத்தோம்னா நல்லா இருக்கு, நம்ம போற அதே மாதிரி நம்ம கொடுக்குற சோர்ஸ் வந்து கரெக்டா வரும்னு தெரியும் அவங்களுக்கு.
கரெக்டு.
அதனால அவங்கள்ட்ட ரெஃபரன்ஸ் கொடுக்குவோம், அங்க போய் கொடுப்போம்.
ஓகே சார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ காலையில இருந்து இரவு வரை வந்து உங்களுடைய வாழ்வியெல்லாம் எங்க சார் இதுக்குள்ளேயே தான் இருக்கா உங்களுடைய?
ஆமாங்க, மோஸ்ட்லி இங்கே தான் இருக்கும். இதை தாண்டி வெளியில போறோம் அப்படின்னா எங்கேயாவது நண்பர்கள் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபார்ம் இருக்கு, வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த இடத்துல என்ன பண்ணலாம், எங்களுக்கு எந்த டைம்ல என்ன பயிர் பண்ணணும், இங்க இருக்கிற சூழல்ல எப்படி நாங்க எருவு மேலாண்மை பண்ணணும், நீர் மேலாண்மை கேட்பாங்க. அந்த மாதிரி போயிட்டு வருவோம் நம்ம. அப்புறம் குழந்தைங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பார்க்கலாம் நீங்க, இந்த ஊனமுற்ற குழந்தைங்க, கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைங்கலாம் வருவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இடத்துல கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கோம் ஃப்ரீயாவே. அந்த இடத்துல வந்து அவங்க டெய்லியும் வந்துட்டு அந்த மண்ணோட ஒன்றா கனெக்ட் ஆகிட்டு அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாங்க வந்து. அது ஒண்ணு. அப்புறம் ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த நேச்சர் கிளப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிளப்ஸ்ல போயிட்டு இன்னைக்கு இருக்க வாழ்வியல்ல நம்ம வந்து எவ்வளவு தூரம் இயற்கை விட்டு தாண்டி வந்திருக்கோம், நம்ம அன்றாட வாழ்வியல் நம்ம எப்படி வந்து என்னதெல்லாம் வந்து நம்ம ஈஸியா பண்ணிக்க முடியும். அதாவது எப்படின்னா இப்போ வந்து ப்ரஷ் பண்றதுல இருந்து அட்லீஸ்ட் வாரத்துல டெய்லியும் ப்ரஷ் பண்ணாம ஒரு நாள் வந்து பல்பொடி போட்டு பண்ணுங்க, பேஸ்ட் போடுறது பதிலா. அந்த மாதிரி நிறைய எஜுகேஷன் சொல்லி கொடுப்போம். அதுக்கு போவோம் நம்ம. இதை தாண்டி வெளியில போனா அந்த மாதிரி விஷயங்களுக்கு போவோம்.
அதுக்கு போவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அது என்ன சார், நீங்க இப்ப ஏதாவது பே வாங்கிட்டு ட்ரைனிங் கொடுக்குறீங்களா இல்லை சோசியலாகவே பண்றீங்களா?
நிறைய சோசியலா பண்றோம். சிலது மட்டும் வந்து கண்டிப்பா பேமெண்ட் வாங்கிட்டு பண்ணுவோம்.
சோசியலாக பண்றீங்க.
ஏன்னா நம்மளோட வேலையை விட்டுட்டு நம்ம போயிட்டு அங்கிருந்து அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியா வேணும்னு கேட்பாங்க. இப்போ ஒரு நாள் எனக்கு வந்து அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க, நானே கூட்டு போயிடுறேன், நானே பார்த்துட்டு வந்துடலாங்கிறதுலாம் எதுவும் வாங்க மாட்டேன் அதுக்கெல்லாம்.
வாங்க மாட்டேன்.
பட் தொடர்ச்சியா எனக்கு வேணும், நீங்க வந்து எனக்கு வாரம் வாரம் இந்த தேதியில வாங்க வந்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டு போங்கும்போது நம்மளோட நேரத்தை ஃபுல்லாக அங்கே தானே கொடுக்கணும். அதுக்காக பேசிக்காக விஷயம் வாங்கிக்குவாங்க.
எப்படி சார் யோகாலாம் சொல்லி கொடுப்பீங்களா? நீங்க என்ன மாதிரியானது சார் சொல்லி?
இல்லைங்க, யோகா சொல்லிக் கொடுக்கறது இல்லை. பட் ஆனா இங்க நமக்கு வர கஸ்டமர்ஸ் நிறைய பேர் யோகால அதிகம் ப்ராக்டிஸ் பண்ணவங்க வருவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி நிலையில நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமா
மக்கள் யாராவது உங்களுக்கு வந்து யோகா கத்துக்க போறாங்களா, காலையில வந்து இங்க வந்து பண்ணா இந்த சூழல் நல்லா இருக்கும், வந்து இங்க யோகா செஷன் நடக்குங்க, அதுல வந்து பங்கு வருவாங்க.
ஆமா ஆமா. ஸோ சென்னையில இந்த மாதிரியான சூழல்ல வந்து யோகா கத்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆமாங்க, ஆமா, நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க.
நீங்க யாருக்கும் சொல்லி கொடுக்கறது இல்ல? நீங்க எதுவும் யோகா கத்துக்கிட்டு இருக்கீங்களா சார்? இல்ல,
ஆனா யோகா ப்ராக்டிஸ் பண்ணுவோம், நாங்க பண்ணுவோம்.
நீங்க பண்ணுவீங்க. இப்போ சார் திரும்ப இந்த வாழ்வியலுக்குள்ள வந்துட்டீங்களா சார்? எப்போ ஒரு 5 வருஷம் இருக்குமா?
இப்போ அஞ்சாவது வருஷம் எங்களுக்கு.
5 வருஷம் போவோம்.
5 minutes,
போயிட்டு வாங்க, என்னென்ன கேட்டு வாங்க நம்ம இது.
5 நிமிஷம் வந்துட்டேன்.
இல்லாட்டி 5 நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிடலாம். சார் இப்போ வந்து இப்போ எனக்கெல்லாம் அந்த வாழ்வியலை விட்டு கார்பரேட் வாழ்வியலை விட்டு வந்துட்டோம் இல்லையா? இப்போ இந்த 5 வருஷம் நீங்க ரன் பண்ணிக்கலாம், உங்க 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. திரும்ப அதுக்கு போவோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எப்பாவது வந்து உங்களுக்கு வந்திருக்கா? இல்லை போகலாம் வரல.
எனக்கு பேசிக்கா வந்தது கிடையாதுங்க. ஆனா என் மனைவி வருத்தப்பட்டிருக்காங்க, நான் தான் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இங்க வர வச்சேன். ஆனா அப்போ உங்களை பார்த்துட்டு இப்ப இருக்கிற கஷ்டங்களை பார்க்கும்போது நான் தப்பு பண்ணிட்டனோ, என்னால நம்ம குடும்பம் கஷ்டப்படுதோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கு உந்துதலா இருந்த அவங்க தான். அதனால அந்த கஷ்ட காலத்துல கேட்டிருக்காங்க. ஆனா அப்போ சொன்னது ஒரே விஷயம் தான், இன்னைக்கு நம்ம ஊர்லயா இருக்கட்டும், வேலை செஞ்ச சர்க்கிள்ல இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல நம்ம இதுக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னைக்கு விட்டுட்டு போனா ஒரு பையன் கூட திரும்பி பார்க்க மாட்டான் அந்த பக்கத்துல.
அதனால அதை தாக்கு பிடிச்சி இப்படிதான் கஷ்டம் இருக்கும்னு தெரியும். சின்ன வயசுல தான் நம்ம பழகி இருக்கோம் அந்த கஷ்டத்துக்கு. அதனால கொஞ்ச காலம் இப்படிதான் இருக்கும். ஒரு 2-3 வருஷம் போச்சுன்னா நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருவோம். அன்னைக்கு நம்மளால வந்து நம்ம என்ன கஷ்டத்தை தாண்டி வந்தோம், அந்த கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னா அதே மாதிரி அப்படியே வந்துட்டு இருக்கோம் படிப்படியா.
ஸோ எக்காரணத்தை மட்டும் திரும்ப வந்து நீங்க அந்த திரும்ப அந்த இதுக்குள்ள போக மாட்டீங்க, அந்த ஒரு மன உறுதி இருக்கு.
கண்டிப்பா போக மாட்டோம். ஆமாங்க, அதுக்கு அந்த மன உறுதி எப்படி வருது?
இல்ல இப்ப அந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றப்ப அவங்க எப்படி தன்னை வந்து இது இப்ப எனக்கே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 6 மாசத்துல அந்த எண்ணங்கள் வராத நாள் இல்லைன்னு சொல்றேன் இல்லையா? அப்படி நிறைய பேர் இருக்காங்க, வந்துட்டு திரும்ப போனவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி வேலையை விட்டுட்டு வர்றாங்க, இப்படி ஆரம்பிக்கணும், ஆனா அவங்களுக்கு திரும்ப முடியாது, இல்ல வேணாம் பழைய படியே போயிடுவோம் அப்படின்னு. அப்படி போகாம இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு என்ன மனநிலையில சார் இருக்கணும் நம்ம?
இல்லைங்க, மனநிலைங்கிறது ஒண்ணு. நம்ம என்னது இப்ப நான் சொன்ன மாதிரி தைரியமா நம்ம சொல்லலாம்.
தைரியம்.
இப்ப நான் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நம்மளை பார்த்துட்டு இருக்க 4 சின்ன பசங்க வந்து நாளைக்கு வரவே மாட்டாங்க இதுக்குள்ள அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. பட் அதுவுமே பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து நம்ம எப்படி வளர்றோங்கிறதையும் பார்க்கணும்.
கரெக்ட், நம்பிக்கை வரும்.
அப்பதான் அந்த நம்பிக்கை வரும். ஓகே, அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வந்து படிப்படியா மேல வந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கும் அந்த கஷ்டம் இருக்கதான் போகுது, அதை தாண்டி வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை, அது எப்படி தாண்டி வரணுங்கிறது ஒரு கைடன்ஸ். இது ரெண்டும் இருந்தா போதும்
இப்ப வந்து குறைஞ்சது வந்து நம்ம வேலையை விட்டுட்டு வந்துட்டோம்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த டிசிஷனே எடுக்கணுன்றீங்க.
கண்டிப்பா.
அப்பதான் அது சரியானது.
ஆனா ஒண்ணு,
வந்த 6 மாசத்துல போயிட்டு கஷ்டமா இருக்குன்னா கஷ்டமா தான் இருக்கும்.
அது கஷ்டமா தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அதை வந்து ஒரு 3 வருஷம் கஷ்டம் இருக்குன்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் மைண்ட்ல.
ஆமா. ஆனா அந்த கஷ்டத்துல நம்ம என்ன பண்ணணும்னா தோண்டு போயிடாம நம்ம மினிமலிஸ்டிக்கா வாழ பழகணும். அதாவது என்ன என்கிட்ட இருக்கோ அதை வச்சுதான் நான் சாப்பிடுவேன்.
அதை வச்சு
அது என் வாழ்க்கை நான் கிழிஞ்சு போன சட்டை இருக்கா அதை தைச்சு நான் போட்டுக்குவேன்.
அந்த மாதிரி மனநிலைக்கு வந்துடணும்.
இருக்கிறத வச்சு வாழ பழகிட்டோம்னா, நம்ம பழகணும்னா நம்ம சூழல், நம்ம குடும்பம் பழகிக்கும் அதுக்கு. அடுத்தது அதுல இருந்து மேல வரும்போது நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு வாழணும்னு நினைப்போம், ஆடம்பரத்துக்கு போக மாட்டோம் நம்ம. ஸோ ஒண்ணு ஒன்னையும் மினிமலா பிளான் பண்ணோம்னா ஒரு ஸ்டேஜ்ல நிறைவா இருக்கும் நமக்கு, எல்லாமே நிறைவா இருக்கும் நமக்கு. நிறைய ஆண்டவன் கொடுத்துருக்கான் நமக்கு, நம்ம சுத்தி நிறைய இருக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அன்னைக்கு நம்ம வருத்தப்படவே மாட்டோம். ஏன்னா நம்ம எதுக்குமே வெளியில போய் இருக்காது, கை நேர்ந்து நிக்க மாட்டோம். நம்ம போயிட்டு எல்லாமே நம்மளே பண்ணிக்குவோம், ப்ரஷ் பண்றதுல இருந்து எல்லாமே. ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி இப்போ துணியெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் சொல்ல முடியாது, கைவிட்டு எல்லாம் இன்னைக்கு வந்து இது பருத்தி ஆடையை போட்டு இன்னைக்கு வந்து நிறைய அதுல இருந்து நூற்புல இருந்து எல்லாம் பண்றாங்க. அந்த நண்பர்கள்லாம் வந்தாங்கன்னா சந்தோஷமா இருக்கும் பாக்கிறதுக்கு. அது ஒரு தொழில். விவசாயம் எப்படி நான் பண்றோமோ அந்த மாதிரி நான் பருத்தி ஆடை தான் போடுவோம், அதுல நெஞ்சு அதுதான் யூஸ் பண்ணுவோம்னு நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர்.
அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அப்ப அவங்க கூட வந்து ரெண்டு துணியை வாங்கிக்கலாம் நம்ம. இது மாதிரி ஒன்று குடுக்கல் வாங்கல் தான் எல்லாமே. இப்ப நம்ம பார்க்க வரீங்களா நீங்க, உங்க ஊர்ல வந்து இதை கொண்டு வருவீங்க எனக்கு, இங்க இருந்து போகும்போது நான் அதை கொடுத்து விடுவேன். அந்த பழைய முறைக்கு வந்துருவோம் நம்ம. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு காசு ஒரு கஷ்டமாவே இருக்காது. ஒன்றும் இல்லை, போன வாரம் என் பையன் ஊருக்கு போயிட்டாங்க, சமைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. கஸ்டமர்ஸ் வரும்போது என்ன இன்னைக்கு இப்போ வீட்டுல இல்லையா, நாளைக்கு நான் இது கொண்டு வரேன் அப்படின்னு காய்கறி ஏதோ ஒரு குழம்பு கொண்டு கொடுக்கு, இந்த மாதிரி ஒரு இணக்கம் வரணும்.
ஆமா. சரி, இப்போ நம்ம அந்த அந்த இப்போ எல்லாருமே படிங்க படிங்கன்னாங்க. கிராமத்துல இருக்கிறவங்களும் எல்லாருமே படிச்சுட்டாங்க. இப்போ எல்லாருமே வேலைக்கு போகணுன்னாங்க, எல்லாருமே வேலைக்கு வந்தாச்சு. இப்போ மக்கள் நிறைய பேர் வந்து சார் பணம் வந்து பணம் வந்து இதோட போதும், அதாவது லிமிட்டேஷன் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்காங்க சார். நம்ம அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போ வந்து 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டோம்னா 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும், அடுத்து 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும், 40,000 ரூபாய் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு அவங்களுடைய அடுத்தடுத்த நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னா இதை விட அதிகமா சம்பளம் வாங்கிடணும், இது அதிகமா பணம் சம்பாரிச்சிடணுன்றாங்க. இப்ப அதிகமா பணம் சம்பாதிக்கிறதுக்கும் கடைசியில அதனோட எண்டிங் என்னன்னா சந்தோஷமா வாழணும், நிம்மதியா வாழணும், அதுதான் எண்டிங்கு. ஆனா இப்போ நீங்க உங்களுக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கேள்வி கேட்கிறேன், நிறைய பணம் சம்பாரிச்சுட்டா நிறைய நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் வாழ்ந்துட முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
அப்ப மக்கள் நினைக்கிறது தப்பு.
இன்னைக்கு கண்டிப்பா தப்பு. பணம் மட்டும் நிறைய இருந்துச்சுன்னா நம்மளால வந்து நிம்மதியா வாழவே முடியாது. ஆனா நமக்கு வந்து ஓகே, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இது நமக்கு போதும், இதுக்கப்புறம் நமக்கு தேவை வந்து நம்ம ஓடுற காலம் முடிச்சுமே நிம்மதியா நம்ம நல்ல சூழல்ல வாழணும், நமக்கு இவ்வளவு இருந்தா போதும்னு வச்சுட்டு நிம்மதியா இருக்கணும். நல்ல ஒரு இயற்கை சூழல்ல வெளியில போய் எதுவும் வாங்க வேணாம், இருக்கிறத வச்சு அழகா நம்ம ஹாப்பியா சாப்பிட்டுட்டு, நமக்கு வந்து ஹாப்பிங்கும் போது எப்படின்னா அந்த காத்தை உட்காந்து ரசிக்கணும். இப்ப நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோமா, இந்த காத்து எவ்வளவு சில்னஸ் இருக்கு அதை ரசிக்கணும். நம்ம இதுக்கு ஒரு நேரம் வேணும். இந்த நேரத்தை நம்ம அனுபவிச்சோம்னா தான் நம்ம கடைசி காலம் நல்லா இருக்கும்.
வாழ்க்கை.
இல்லைன்னா வந்து கண்டிப்பா கஷ்டமா தான் இருக்கும். எவ்வளவு காசு இருந்தாலும் நமக்கு வந்து நல்ல காத்து கிடைக்காது, அப்படியே மொண்டு குடிக்கிற மாதிரி தண்ணி கிடைக்காது நமக்கு. நம்ம வீட்லயே இருப்போம், எல்லாமே காசு இருக்கும், ஆனா நான் சாப்பிட்றது நல்ல சாப்பாடு இருக்காது, யார்கிட்டயாவது வாங்கி தான் சாப்பிடுவோம் நம்ம. இல்ல வீட்டுல இருக்கவங்களுக்கு சமைக்கவே தெரியாம போயிடும், இல்ல நம்ம பசங்களுக்கு சமைக்கவே தெரியாது, எதையாவது கடையில போயிட்டு இது நல்லதுன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்மகிட்ட எல்லா காசும் இருக்கும். அதுதான்
ஸோ வந்து நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி பணம் அதிகமா சம்பாதிக்க சம்பாதிக்க சந்தோஷமும் நிம்மதியும் வந்துருமான்னா இல்லை. அதாவது நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், எல்லாத்தையும் சேர்த்துதான், என்னையும் சேர்த்துதான். பணம் வந்து ஒருபோதும் நிம்மதியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் ஆனந்தமான வாழ்க்கையும் தீர்மானிக்காது அப்படின்றார் சார். அதுக்கு வந்து சூழல் தான் முக்கியம்.
சூழல் முக்கியம்,
நீங்க எத்தனை கோடி வச்சிருந்தாலும் வந்து நான் இவ்வளவு சம்பாரிச்சுட்டேன் நான் சந்தோஷமா வாழ்ந்துருவேன் அப்படின்றது இல்லை. சூழல் தான் வந்து நம்மளுடைய சந்தோஷத்தையும் நம்மளுடைய ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தீர்மானிக்குது. அதை வச்சு இதை வேணா ரெடி பண்ணி நம்ம இந்த கட்டமைப்புக்குள்ள வரணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு இருக்க வாழ்க்கை முறையில பணம் வந்து கண்டிப்பா அத்தியாவசியமான விஷயம் தான். ஏன்னா நம்ம பசங்களை படிக்க வைக்கிறதுல இருந்து வீட்டுல பெரியவங்களுக்கு உடம்பு சரியாம போச்சுன்னா அதுக்கும் காசு வேணும்.
ஆமா.
இதாவது நம்ம கல்யாணம் காட்சின்னு போறோம்னா அதுக்கும் காசு வேணும். காசு வேணும், ஆனா எவ்வளவு வேணும், இவ்வளவு போதும் எனக்கு நம்ம மனசுக்குள்ள வரணும்.
கரெக்ட்.
எவ்வளவு வேணாலும் இன்னும் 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 போக கூடாது. ஒரு ஸ்டேஜ் ஓகேடா போதும் நமக்கு, இதுக்கு மேல வேணாம்டா, நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், இது போதும் அப்படின்னு எல்லாத்துக்குமே அந்த தாட் வரணும்.
அந்த தாட்ஸ் வரணும். அது வந்து நிறைய பேருக்கு வராம அதுல ஓடுறாங்க. அதுலதான் அவங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் வருது. நிறுத்திக்காம வந்து இதை அடுத்து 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 1 லட்சம் ஆயிடுச்சா, அடுத்து 1.5 லட்சம் சம்பளம் வாங்கணும், அடுத்து 2 லட்சம் சம்பளம் வாங்கணும்னு அந்த ஓட்டத்துல அவங்களுக்கு பிரச்சனைகள், அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனை, மன அழுத்தம், குழந்தைகளை ஒழுங்கா பாத்துக்க முடியாது. அந்த எண்டிங் பாயிண்ட்டை புடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்வியலுக்குள்ள வரணும்.
ஆமா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கை முறை வந்து எப்படி சொல்றது, இப்படி ஒரேடியா மேல போயிடாம இந்த வாக்குல எப்படின்னா மக்கள், நம்ம சுத்தி சமூகம், இயற்கை அப்படின்னு போனோம்னா அதுவே நம்மளை வந்து மேல கூட்டிட்டு போயிட்டே இருக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு.
இயற்கை, சமூகம் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம், அவங்களே நம்ம மேல தூக்கிட்டு போவாங்க. அதுதான் கரெக்டா இருக்கும்.
இப்போ நீங்க என்ன சொல்றதுன்னா சொல்லுங்க சார், உங்களோட ஏஜ் எவ்வளவு சார் இருக்கு? ஏன்னா நீங்க வந்து இந்த வயசுலயே இந்த கட்டமைப்புக்குள்ள வந்துட்டீங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோக்களை பாக்குறப்ப, இந்த கட்டமைப்பை பாக்குறப்ப இது மாதிரிலாம் வாழணும்னு ஆசை இருக்கும். ஆனா அது ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சுதான் அது சாத்தியமாகும்.
37ங்க எனக்கு.
37. உண்மையிலே ரொம்ப கம்மியா, ரொம்ப சின்ன வயசுலயே இந்த வாழ்வியலை கட்டமைச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு விதமான இந்த வாழ்க்கையை வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. என்ன சார், வந்து அனுபவிக்கணும்.
கண்டிப்பா அனுபவிச்சா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் அது.
அப்பதான் இது வந்து இவங்க எப்படி இருக்காங்க, காலையில பரபரப்பா எந்திரிக்காம, ஏதோ ஒரு டார்கெட்ல ஓடி வேலை பார்க்காம, இது ஒரு அருமையான சூழல். இதை என்னாலையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இதே மாதிரி உங்களுக்கு பக்கத்துல, இதுக்காக நீங்க வந்து கோயம்புத்தூரோ திருநெல்வேலி ராம்நாடு இங்கெல்லாம் இருந்தெல்லாம் இங்க வர வேண்டாம். இது மாதிரியான சூழல் பக்கத்துல இருக்கு எல்லா இடங்களையும்.
ஆமா.
அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும் இந்த சூழல் எப்படி இருக்குன்னு. அதை வந்து அமைச்சுக்கிட்டு வாழ்றதுல நிறைய பேருக்கு கொடுத்து வைக்கிறது இல்ல, சாருக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதை பாக்குறதுக்காகத்தான் நம்ம இங்க வந்தோம். இதை பத்தியான எல்லா புரிதலும் இப்ப நமக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த புரிதலை விட இந்த கட்டமைப்பை பத்தியான எல்லா புரிதலும், சாரை பத்தியான புரிதல் எல்லாம் வந்திருக்கும். இதையும் தாண்டி இன்னொரு ஒரு மாசம் ராமநாதபுரம் போயிட்டு திரும்ப எனக்கு எதுனா அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்றப்ப நிறைய எனக்கு பிரச்சனை வரும் சார். அப்ப திரும்ப கண்டிப்பா நான் வருவேன்.
இல்ல இப்ப இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இங்கேயே சென்னையிலேயே பாத்தீங்கன்னா 2-3 பேர் இருக்காங்க. அவங்கவுங்க இதுக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் விட இன்னொருத்தர் கொஞ்சம் பெட்டரா பண்ற மாதிரி நமக்கே தெரியும். பட் அவங்களோட லைஃப் ஸ்டைலோ இல்ல அவங்க அதை அந்த அந்த தொழில் ஆர்கனைஸ் பண்ற விதம் வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம எப்படி பண்றோங்கிறத பொறுத்து அது நம்மளோட ஓன் கிரியேட்டிவிட்டி தாங்க.
ஸோ போயிட்டு இதையெல்லாம் சாத்தியப்படுத்தும் ஒரு 3 மாசம் கழிச்சு கூட திரும்ப நான் சாரை பார்க்க வருவேன். அப்ப எனக்கு நிறைய வேற விதமான கேள்விகள் வரும். ஏன்னா இப்ப கேட்ட கேள்வியெல்லாம் அப்ப கேட்க போறது இல்லை. அப்ப வேற விதமான கேள்விகள் வரும். அப்பவும் வந்து நான் கேட்கிறேன். அங்கே நடைமுறையை சாத்தியப்படுத்த முடியலைன்னா இங்க வந்து நான் கேட்பேன். அப்பவும் வந்து நம்ம சாரை திரும்ப பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார். நம்ம வந்து இந்த வாழ்வியலை எடுத்துட்டு போக எடுத்துட்டு போகத்தான் வந்து இளைஞர்கள் வர்றாங்க. இப்போ
இல்ல யாரும் இந்த விஷயத்தை பேச மாட்டாங்க. இதை ஓப்பனா பேசணும்.
கரெக்ட்,
ஆக்சுவலா இளைஞர்களுக்கு நம்ம ஓப்பனா பேசணும், இப்படிதான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பேசணும். இளைஞர்களை இன்னைக்கு இருக்க அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சரி பசங்களால இப்படியும் வாழ முடியும் போல, நம்ம பையனை பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு நினைக்கணும். பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது. வர்ற
கை கொடுத்து பிடிச்சி தூக்கி விடணும். பரவாயில்ல வா, இது என்ன புதுசா விஷயம், நம்ம ஆல்ரெடி பண்ண விஷயம், அது கொஞ்சம் இப்படி மாத்தி பண்ணணும். ஏன்னா எங்க அப்பாலாம் எனக்கு ஆரம்பத்துல வந்து வரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளதான் இருக்க போறோம் தெரிஞ்சுக்கிட்டு வர மக்களை பார்த்து, இல்லடா தம்பி இதுல இப்படி பண்ணக்கூடாது, இந்த செடி இங்க வைக்கணும், இது இங்க வைக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு, ஏன்னா நம்ம இழந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா அதுதான் நம்மளோட பாரம்பரியத்தை வந்து நடுவுல 2-3 தலைமுறையா தான் இழந்து போயிட்டோம்.
சொல்லி கொடுப்பாங்க.
அது நம்ம ஏன்னா அவங்களுக்கே தெரியாம போயிடுச்சு. தெரிஞ்சவங்க சொல்லிக் கொடுத்து அடுத்த ஜென்ரேஷன் சொல்லிக் கொடுக்கும் போது அது அடுத்த ஜென்ரேஷன் நல்லபடியா வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நம்மளோட சூழலை வாழ்க்கை முறையை மாத்திக்கிறோம். பிளஸ் நம்ம வாழ்றதை வந்து அடுத்த ஜென்ரேஷன் கத்துக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அதுதான்.
ஸோ இந்த காணொலி, இந்த வீடியோவை வந்து பார்த்து நீங்க வந்து இந்த மாதிரியான சூழலுக்குள்ள வர்றதா இருந்தா அதுதான் இந்த காணொலிக்கான வெற்றியா நானும் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், நீங்க வாங்க 8 மணிக்கே வாங்க, வந்து இங்க இந்த சூழலை முதல்ல வந்து என்னை வந்த உடனே எல்லாம் பேச விடலை, நீங்க போய் முதல்ல பாருங்க உள்ள அப்படின்றாரு. காலையிலேயே இங்க வேலை இருந்தது, அதனால வந்து அந்த கடைகள்ல காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வர்றப்ப நீங்க போய் முதல்ல சுத்தி பாருங்கன்ட்டாரு. எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வந்த உடனே எல்லாம் எதுவுமே சொல்லலை. நான் வந்து இங்க ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் சுத்தி பார்த்துருப்பேன், இங்க என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் இங்க என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோல நான் சுத்தி பார்க்கறது எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க உட்காந்து பேச ஆரம்பிச்சோம். இந்த வாழ்வியல் ரொம்ப அருமையா இருக்கு. இந்த வாழ்வியலை நிறைய இளைஞர்கள் இந்த வாழ்வியலுக்குள்ள வரணும். வந்தீங்கன்னா திரும்ப போக மாட்டீங்க, அப்படி ஒரு வாழ்வியலா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். இதே மாதிரியான ஒரு வாழ்வியலை நாம ராமநாதபுரத்துல உருவாக்கி பாக்குறேன்.
கண்டிப்பா
உங்களுடைய உதவி திரும்பவும் வேணும்.
கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி சார்.